அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கை போராட்டங்களால் சூழப்பட்டு கண்ணீரில் மூழ்கி இருக்கிறதா? தீராத கடன், தீய சக்திகளின் தொல்லை, குடும்ப சண்டைகள் என நீங்களே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களை வாட்டுகிறதா? கவலையே வேண்டாம். இதற்கு ஒரே நாளில் தீர்வு காண ஒரு ரகசிய வழி இருக்கிறது. ஆம், அதுதான் சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரின் காதில் சொல்ல வேண்டிய மகா ரகசியம். இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, உங்கள் தலைவிதியையே மாற்றும் ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு. வாருங்கள், அது என்னவென்று பார்க்கலாம். வாரங்களில் சனிக்கிழமை, திதிகளில் திரையோதசி இரண்டும் இணையும் இந்த அரிய நாளே சனி மகா பிரதோஷம். இதை வெறும் ஒரு வழிபாடாக மட்டும் நினைக்காதீர்கள். இது ஆயிரம் பிரதோஷங்களுக்கு இணையான மகத்துவம் கொண்ட சர்வ பாப விமோசனம். நீங்கள் கடவுளை சந்திக்கப் போகிறீர்கள். ஆனால் கடவுளின் வீட்டை யார் காப்பது? கடவுளுக்கும் நமக்கும் இடையில் பாலம் அமைப்பது யார்? அது வேறு யாருமில்லை, நம் நந்தி தேவர்தான். ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷம் சிறப்பானது என்றால், சனிக்கிழமை வரும் சனி மகா பிரதோஷம் கோடி புண்ணியத்துக்கு சமம். பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு உரிய காலம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த பிரதோஷ காலத்தின் அதிமுக்கிய ரகசியம் என்ன தெரியுமா? பாற்கடலை கடைந்த போது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. உலகை காக்க ஈசன் அந்த நஞ்சை உண்ட பிறகு சர்வலோகங்களும் தேவர்களும் காணுமாறு நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடத் தொடங்கினார். அந்த ஆனந்த தாண்டவத்திற்கு ஈசன் எதில் வாகனம் அமைத்து தரிசனம் தந்தார் தெரியுமா? நம்முடைய நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையேதான். ஆம், தன் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதிக்கும் வழிவிடுவார். சிவனாடிய நாட்டியத்தை தரிசித்த தேவர்கள் நிம்மதியடைந்தனர். அந்த தெய்வீக தரிசனமே பிரதோஷ தரிசனம். சிவபெருமானின் முதன்மை வாகனமான நந்தி தேவர் அவரது ஆணைப்படி செயல்படும் பெரும் சக்தி. ஒரு பக்தனின் வேண்டுதலை நேரடியாக சிவனிடம் கொண்டு சேர்க்கும் அரும்பெரும் பாக்கியம் நந்திக்கு உண்டு. பிரதோஷ காலத்தில் சிவனும் சக்தியும் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது நந்திதேவரின் காதில் நாம் சொல்லும் ஒவ்வொரு வேண்டுதலும் நேரடியாக பரம்பொருளின் செவிகளை எட்டிவிடும். இது காலம் காலமாக நம்பப்படும் உண்மை. அதனால்தான் பிரதோஷ காலத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். நாம் முதலில் வழிபட வேண்டிய தெய்வம் தர்மத்தின் வடிவான நந்தி தேவர். சனி மகா பிரதோஷத்தன்று நந்தியின் பெருமை பல மடங்காகிறது. சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னர் நந்தி தேவருக்கு மிகவும் பிடித்தமான பச்சை புல் அல்லது அருகம்புல் மாலை சாற்றி வணங்குங்கள். இது கிடைக்காதவர்கள் ஒரு வாழைப்பழம் அல்லது வெள்ளை பொங்கல் நைவேத்தியம் செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். நந்தி தேவர் சிவனின் முதல் சீடர். அவரிடம் நாம் வைக்கும் கோரிக்கை நேரடியாக சிவபெருமானை சென்றடையும். நந்தி தேவரின் இடது காதருகில் மெதுவாக சென்று இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மூன்று வார்த்தைகள் இவைதான். ஓம் சதாசிவ போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் நந்தி தேவாய போற்றி. இந்த மூன்று வார்த்தைகளையும் உங்கள் கடன் சுமை, தனி சனி தோஷம், குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நந்தி தேவரிடம் சமர்ப்பியுங்கள். உங்கள் கஷ்டத்தை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையை வாட்டும் அனைத்து பிரச்சனைகளையும், கடன், பகை, நோய், குடும்ப சண்டை என எதை வேண்டுமானாலும் தெளிவாக மனமுருக சொல்லுங்கள். பின்பு ஒரு ரூபாய் நாணயத்தை நந்தி தேவரின் பாதத்தில் வைத்து வணங்கி உங்கள் பிரார்த்தனை நிறைவேற வேண்டிக் கொள்ளுங்கள். பல பக்தர்கள் தங்கள் இஷ்ட தெய்வத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்துள்ளனர். கடவுள் நம் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார், ஒருபோதும் நம்மை கைவிட்டு விடமாட்டார் என்ற அந்த ஆழமான நம்பிக்கையே எந்த ஒரு விரதத்தின் பலனையும் பன்மடங்கு அதிகரிக்கும் சக்தியாகும். அந்த நம்பிக்கையோடு சனி மகா பிரதோஷம் தரும் இந்த மகத்தான வாய்ப்பை தவற விடாதீர்கள். இந்த வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் அதிசய பலன்கள், தீராத கடன், வட்டி பிரச்சனை என அனைத்தும் சிவபெருமான் அருளால் உடனடியாக தீர வழி பிறக்கும். உங்கள் மனப்பாரம் குறைந்து பணவரவு பெருகும். எதிர்மறை சக்திகள் ஓடி ஒளியும். உங்களை அறியாமல் இருக்கும் பகை, செய்வினை தோஷம், கண் திருஷ்டி என அனைத்து தீய சக்திகளும் நந்தியின் அருளால் விலகி ஓடும். குடும்ப உறவுகள் பலப்படும். கணவன் மனைவி சண்டை, குடும்ப பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமையும் அன்பும் பெருகும். மன தைரியம் பிறக்கும். பயம், பதட்டம், மனச்சோர்வு நீங்கி வாழ்வில் எதையும் எதிர்கொள்ளும் அபார தைரியம் கிடைக்கும். மோட்ச பலன் கிட்டும். ஏழு தலைமுறை கர்ம வினைகள், சாபங்கள் நீங்கி தலைமுறைக்கே நன்மை உண்டாகும். இந்த சனி மகா பிரதோஷம் வெறும் ஒரு நாள் பிரதோஷம் அல்ல, உங்கள் வாழ்வின் திருப்புமுனை. இந்த மாலை வேளை முழு நம்பிக்கையோடு மனமுருகி நந்தி தேவரின் காதில் உங்கள் கோரிக்கைகளை சொல்லுங்கள். சனியின் தோஷமும் தலைமுறை கர்ம வினைகளும் நீங்கி சிவனருளால் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிம்மதியும் நிச்சயம் பெருகும். சனிக்கிழமை மாலை நந்தியின் கொம்புக்குள் ஆனந்த தாண்டவம் ஆடும் சிவனையும் அவருக்கு வாகனமாக இருக்கும் நந்தியையும் வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள். ஓம் நம சிவாய. இந்த தகவல் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றும் என்று நம்புகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களும் பயனடைய இந்த நந்தி ரகசியத்தை பற்றி தெரியப்படுத்த பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.